அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையை நாம் எப்பொழுதுமே சுத்தமாகவும் நறுமணத்துடனும் வைத்துக்கொள்வதற்கான வழிமுறைகளை பற்றியும் பூஜை பொருட்களை கையாளக்கூடிய முறைகளை பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வாஸ்துப்படி வீட்டில் பூஜை அறையை எப்படி இருந்தால் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் நம்மளுடைய அன்றாட பணிகளில் பூஜை அறையை சுத்தம் செய்யறது அப்படிங்கிறது மிகப்பெரிய வேலையாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சவாலான வேலையை சுலபமாக செய்யக்கூடிய வகையிலான குறிப்புகளை தான் தற்போது இப்போ நாம் பார்க்க போகிறோம். எல்லா அறைகளை காட்டிலும் பூஜை அறை தெய்வீக மனம் கமழும்படி வைத்திருந்தா மகாலட்சுமியானவள் நம்மை விட்டு எங்கும் செல்லாம நம்முடனே நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. அதே மாதிரி பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு நீங்க வைக்கக்கூடிய பொட்டு மஞ்சளை குறைத்து வைக்காம சந்தனம் குழைத்து வைத்தால் நீண்ட நாள் வரைக்கும் அழியாமல் உதிராமல் இருக்கும். சந்தனத்தை சிறிதளவு பன்னீர் ஊற்றி ஜவ்வாது அப்படி இல்லைன்னா தசாங்கம் பவுடர் கலந்து உபயோகித்தா இன்னும் வாசனையாகவே இருக்குங்க. பூஜை அறையில விளக்கு ஏற்ற பயன்படுத்தும் எண்ணெயில எப்போதுமே நல்லெண்ணெயாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நல்லெண்ணெயுடன் ஜவ்வாது அப்படி இல்லைன்னா தசாங்க பவுடரை கலந்து வைத்து கொண்டா ஒவ்வொரு முறை விளக்கேற்றும் பொழுதும் தெய்வீக மனம் வீசும். தசாங்க பவுடர் அப்படிங்கிறது நாட்டு மருந்து கடை அப்படி இல்லைன்னா பூஜை பொருட்கள் விற்கக்கூடிய கடைகளில் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் மற்றும் குங்குமத்தை பிளாஸ்டிக் டப்பால அடைத்து வைக்கிறத விட கண்ணாடி பாட்டில்களை போட்டு வச்சோம் அப்படின்னா நீண்ட நாட்களுக்கு கட்டி தட்டாமல் பூச்சி புழுக்கள் வராமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதில் சிறிதளவு பச்சை கற்பூரத்தை நுணுக்கி போட்டுக்கொள்ளுங்க, நீண்ட நாட்களுக்கு உழைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி விசேஷ நாட்களில் பூஜை அறையில் கோலம் போட கோலமாவு பயன்படுத்துவதை விட அரிசி மாவை கரைச்சி அதில் நாம் கோலம் போட்டால் நீண்ட நேரம் கலையாமலும் பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் இருக்கும். 3 பங்கு அரிசி மாவுடன் 1 பங்கு மைதா மாவு சேர்த்து அரைத்து போட்டால் கோலம் பளிச்சென்று இருக்குங்க. பூஜை அறைக்கு உரிய பொருட்களை எல்லாம் தனித்தனியாக வைத்து கொள்வதை விட நாம் சமையல் அறையில் பயன்படுத்தும் அஞ்சரை பெட்டியை புதிதாக வாங்கி அதன் ஒவ்வொரு அறையிலையும் ஒவ்வொரு பொருட்களையும் போட்டு வைத்து கொண்டா போதுமானது. மஞ்சள், குங்குமம், கற்பூரம், சந்தனம், திரி, வத்திப்பெட்டி அப்படின்னு நீங்கள் அடிக்கடி பயன்படுத்தும் பொருட்களை அழகாக வைத்து கொள்ளலாம். வாரத்திற்கு ஒரு முறையாவது சாம்பிராணி தூபம் போட்டு வீடு முழுவதும் காண்பிப்பது அப்படிங்கிறது நேர்மறை ஆற்றல்களை உருவாக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்படி சாம்பிராணி போடும் பொழுது அதனுடன் வெட்டிவேர் மற்றும் தசாங்கம் பவுடரை சேர்த்து கொள்ளுங்க. இது நம்மளுடைய சிந்தனையை தெளிவாக்கும். தீய வழிகளில் நமது மனம் செல்லாம ஆன்மீக வழியில செல்ல உதவும். பூஜை அறையில இருக்கக்கூடிய சுவாமி படங்களை சுத்தம் செய்யும் பொழுது காட்டன் துணியில நீங்க பயன்படுத்தும் ஹேண்ட் வாஷ் லிக்விடை கொஞ்சமா ஊற்றி துடைத்தால் நொடியில் பளபளப்பாக மாறி வேலையும் எளிதாகிவிடும். பூஜை அறையில இருக்கக்கூடிய பூஜை பொருட்களை சுத்தம் செய்யும் பொழுது அதுல இருக்கக்கூடிய எண்ணெய் பசை எளிதாக நீங்க சிறிது ஹேண்ட் வாஷ் அப்படி இல்லைன்னா வாஷிங் லிக்விட் விட்டு தேங்காய் நார் கொண்டு லேசாக துடைச்சிங்கனாலே போதுமானதுங்க. கொஞ்சம் கூட எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் பள பள அப்படின்னு இருக்க ஆரம்பிக்கும். அதன் பிறகு நீங்கள் எப்பொழுதும் போல சுத்தம் செய்து கொள்ளலாம். உங்களுடைய பூஜை அறையில் வைத்திருக்கக்கூடிய பஞ்ச பாத்திர தண்ணீரில் சிறிதளவு கற்பூரம், அதாவது பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, 4 அப்படி இல்லைன்னா 5 துளசி இலைகள் ஆகியவற்றை சேர்த்து வைத்தோம் அப்படின்னா கோவில்களில் கொடுக்கக்கூடிய தீர்த்தம் தயாராகிவிடும். பூஜை முடிஞ்சதும் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அதில் இருந்து தீர்த்தம் கொடுக்க தீராத நோயும் குணமாகும். கற்பூரம், கம்ப்யூட்டர் சாம்பிராணி போன்றவற்றை ஏற்றும் போது அந்த கற்பூரத்தட்டில் சிறிய அகல் விளக்கு ஒன்றை வைத்து ஏற்ற கருப்பு படியாமல் சுத்தம் செய்வதற்கு எளிதாகவே இருக்கும். மேலும் சாம்பிராணி கட்டிய தண்ணீரில் நனைச்சிட்டு அதற்கு பிறகு கற்பூரத்தை வைத்து ஏற்ற நீண்ட நேரம் நின்று எரியும். மேலும் வாசனையும் அதிகரித்து வரும். கற்பூர டப்பாவில் இருக்கக்கூடிய கற்பூரம் விரைவில் கரைந்து விடுகிறது அப்படின்னா அதில் 4-5 மிளகுகளை போட்டு வச்சோம் அப்படின்னா கற்பூரம் கரையாமல் இருக்கும். பூஜை அறையில் ஊதுபத்தியை ஏற்றும் பொழுது நீண்ட நேரம் எரிய வேண்டும் அப்படின்னா ஊதுபத்தியின் முனையை மட்டும் விட்டுட்டு மற்ற பகுதிகளில் சிறிதளவு தண்ணீரை தடவி விட்டு ஏற்றினால் நீண்ட நேரம் ஊதுபத்தி மணமுடன் எரியுங்க. மஞ்சள் மற்றும் குங்குமம் பூஜை அறையில வைக்கும்போது அந்த டப்பாவில் ஒரு கற்பூரம் போட்டு வைங்க. எவ்வளவு நாட்கள் ஆனாலும் அதில் பூஞ்சைகள் பிடிக்காது, நமத்தும் போகாம செய்யுங்க. அதே மாதிரி பூஜை அறையில எப்போதுமே மயிலிறக வைத்திருந்தா குடும்பத்துல சண்டை சச்சரவு குறையும். மேலும் குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்க பூஜை அறையில உங்களுடைய குல தெய்வத்திற்கு மஞ்சள் துணியில 1 ரூபாய் நாணயத்தை முடிந்து வைங்க. ஒவ்வொரு முறையும் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் பொழுது அதை காணிக்கையாக கொடுங்க. பூஜை அறையை துடைக்கும் பொழுது அந்த தண்ணீரில் சிறிதளவு கற்பூரத்தை நுனிக்கு போட்டு துடைச்சா எந்த ஒரு பூச்சிகளும் எறும்புகளும் வராமல் இருக்கும். பூஜை அறையை தெய்வீக மனமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு பூஜை அறையை நாம் மனமாக வைத்து கொள்கிறோமோ அதே அளவுக்கு வாஸ்துபடி வீட்டில் பூஜை அறை இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அப்பதான் நமக்கு செல்வம் அப்படிங்கிறது சேர்ந்து கொண்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு வீட்டினுடைய பூஜை அறை அப்படிங்கிறது கோவிலுக்கு சமமானது. வீட்டின் வளர்ச்சி மற்றும் அதிர்ஷ்டத்தை உறுதிப்படும் இடமும் இதுவே அப்படின்னு சொல்லலாம். இதனால் பூஜை அமைப்பதற்கான வாஸ்து விதிகளை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். வாஸ்து சாஸ்திரப்படி ஒவ்வொரு திசையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பஞ்சபூத சக்தியை உள்ளடக்கியதாகவே இருக்கிறது. பூஜை அறையின் விதிகளை கடைபிடிப்பது அந்த வீடும் அந்த வீட்டில் வாழ்பவர்களும் வாழையடி வாழையாக வம்சம் தழைத்து வாழ உறுதுணையாகவே அமையுங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் பூஜை அறையை நாம் எந்த திசையில் அமைக்கிறோம் அதற்கு ஏற்ற பலன் இருக்குங்க. அதே போல் சுவாமி படங்கள் அப்படி இல்லைன்னா சிலைகள், விளக்கு ஏற்றக்கூடிய திசை, நாம் அமர்ந்து பூஜை செய்யக்கூடிய திசை ஆகிய அனைத்துமே மிக மிக முக்கியமானது அப்படின்னு நான் சொல்லணும். வீட்டில் நேர்மறை சக்திகள் நிறைந்திருக்கிறதுக்கு பூஜை அறையை எந்த திசையில் அமைக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் சரியாக தெரிந்து கொண்டு அமைப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஒரு வீட்டில் நன்மைகள் பெருகி நிம்மதி மகிழ்ச்சி நிலைத்திருக்க வேண்டும் அப்படின்னா அந்த வீட்டில் தெய்வ சக்தி குடிகொள்வது மிக மிக அவசியங்க. இன்று நாம் வசதிப்படக்கூடிய இடங்களில் சுவாமி படங்களை வைத்து வழிபட்டு வரோம். ஆனால் வாஸ்து சாஸ்திரப்படி ஒரு வீட்டில் எந்த திசையில் எந்த முறையில் பூஜை அறை, சுவாமி சிலைகள் மற்றும் படங்கள், கலசம், விளக்கு ஆகியவற்றை வைக்க வேண்டும் அப்படிங்கிற விதிமுறைகளும் இருக்கு. அதன்படி நாம் வைத்தோம் அப்படின்னா வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருந்து கொண்டே இருக்கும். செல்வ செழிப்பு, மகிழ்ச்சி, நிம்மதி ஆகியவற்றிற்கு குறைவிருக்காது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு வீட்டில் தெய்வ சக்தி குடிகொண்டா மட்டும்தான் துர்சக்திகள் அண்டாம இருக்கும். தெய்வ சக்தியின் அருள் இருந்தால் மட்டுமே வீட்டில் நன்மைகளும் நடைபெறும். அதனால வீட்டில் பூஜை அறை சரியான இடத்துல அமைவது அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒன்று. வீட்டின் மிக புனிதமான இடமான பூஜை அறையில் தெய்வம் வந்து குடிகொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரம் வழிகாட்டுது. பூஜை அறை அமைக்க வேண்டிய சரியான திசை, இடம் எது என்பதை இங்கு நாம தெரிஞ்சுக்கலாம். அதாவது பூஜை அறையானது எப்போதுமே ஒரு வீட்டின் வடக்கு திசையிலேயே அமைக்கப்பட வேண்டியது அவசியம். படிக்கட்டுகளுக்கு கீழே பூஜை அறையை கட்டக்கூடாது. பூஜை செய்யும் பொழுது வடகிழக்கு திசையில அமர்ந்து பூஜை செய்ய வேண்டும். தெய்வங்களின் சிலைகள் பெரிதாகவோ அல்லது மிக சிறியதாகவும் இருக்கக்கூடாது. ஒன்றுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகளை பூஜை அறையில வைத்திருக்க கூடாது. வீட்டில் அனுமன் சிலை அப்படி இல்லைன்னா படம் வைத்திருந்தா ஒரு நாள் கூட தவறாம அதற்கு நாம பூஜை செய்ய வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பூஜை அறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நாம் அனைத்து விஷயங்களையுமே நன்கு ஆராய்ந்து செயல்படுத்த வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி பூஜை அறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட விஷயங்களை நாம் தவறாமல் கடைபிடிக்க வேண்டியது அவசியம். வீட்டின் பூஜை அறையில் லட்டு வைத்திருக்கும் குழந்தை கிருஷ்ணர், ராம தர்பார், அப்படி இல்லைன்னா ராமர் பட்டாபிஷேகம் படம் வைத்திருப்பது விசேஷம். தந்திரம் எந்திரம் தொடர்பான பொருட்களை வீட்டின் பூஜை அறையில் வைத்திருக்க கூடாது. மெர்க்குரியால் ஆன சிவலிங்கம் வைத்திருப்பது அப்படிங்கிறது தவறான விஷயம். அதே மாதிரி நடராஜரின் சிலையை வீட்டில் வைத்திருப்பது அப்படிங்கிறது கூடவே கூடாதுங்க. ராதையுடன் கிருஷ்ணர் இணைந்திருக்கக்கூடிய சிலையை பூஜை அறையில் நாம் வைத்திருப்பது அப்படிங்கிறது நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பூஜை அறையினுடைய வடகிழக்கு திசையில் செம்பு பாத்திரம் ஒன்றில் தண்ணீர் நிரப்பி வைக்க வேண்டும். இந்த தண்ணீரில் பார்த்தோம் அப்படின்னா தினமும் இந்த தண்ணீரை நாம் தினமும் மாற்றுவது அப்படிங்கிறது அவசியம். வீட்டின் பூஜை அறையில் எப்போதுமே ஒரு சிறு விளக்காவது எரியும்படி பார்த்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க.